இது வந்து ஒரு திராவிட மாடலுடைய விளம்பர மாடல் அரசு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக தொடர்ந்து வந்து திமுகவை சாடி வருகிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்க?
ஆமாங்க, அவங்க எல்லாமே வந்து Paid ப்ரொமோஷன் தானே. அந்த Paid ப்ரொமோஷன் அப்படிங்கும்போது அதில் கூட தமிழர்களை பயன்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு திமுக தள்ளப்பட்டிருக்குன்னு தான் பார்க்கணும். எதிர்கட்சி திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் தொடங்கி சிறப்பான முறையில வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ங்கிற தலைப்புல நல்ல சிறப்பா போயிட்டு இருக்காங்க. போற வர இடமெல்லாம் நல்ல கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் நான் கேட்கிறேன், திமுக நிறைய பார்த்து கேட்போம். மழையில பணத்துக்காக பற்று இல்லாம பணத்துக்காக வந்த கூட்டமா இருந்தா அடிக்கிற கொட்டுற மழையில நின்னுக்கிட்டு அவர் என்ன பேசுறாருன்னு கேட்பாங்களா? இதெல்லாம் வந்து வாய்க்கு வந்ததை பேசிட்டு போகணும். என்ன மாதிரி அவதூறு பரப்பணும், ஆம்புலன்ஸ் கதையிலேருந்து என்னென்ன கதைகளை எல்லாம் திரித்து திரித்து அவதூறை பரப்ப முடியும் அப்படின்னு முயற்சி எடுக்கணும். அதை தான் நோக்கி போறீங்களே தவிர இப்பயுமே
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்னையில எப்படி வேரூன்ற போறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
அந்த கோட்டை கிட்டையெல்லாம் அதெல்லாம் பழைய காலங்க, அதெல்லாம் பழைய கருத்து. இப்பெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலே நாற்பதுக்கு நாற்பது தொகுதி வரலையா அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் வந்துச்சுல்ல? அப்ப சென்னை உட்பட தானே வந்தது. அதனால அந்த கதையெல்லாம் கிடையாது. இப்போ இப்போ இருக்க நிலைக்கு சென்னை மக்கள் தான் கம்ப்ளீட்டா எகெயின்ஸ்டா இருக்காங்க டிஎம்கே.
இப்போ இந்தியால இந்தியால தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்ஸை வந்து திமுகவால பயன்படுத்த முடியல, வட இந்தியாவுடைய இன்ஃப்ளூயன்ஸை வந்து திமுக பயன்படுத்துது. இது வந்து ஒரு திராவிட மாடலுடைய விளம்பர மாடல் அரசு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக தொடர்ந்து வந்து திமுகவை சாடி வருகிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, அவங்க எல்லாமே வந்து Paid ப்ரொமோஷன் தானே. அந்த Paid ப்ரொமோஷன் அப்படிங்கும்போது அதில் கூட தமிழர்களை பயன்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு திமுக தள்ளப்பட்டிருக்குன்னு தான் பார்க்கணும். இதுல வந்து அவங்க நார்த் இந்தியன்ஸை பயன்படுத்துறாங்கன்னா இது திராவிட மாடலா அல்லது ஆரிய மாடலா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுதுல. முழுவதுமா விளம்பர மாடல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படிங்கிறதுல வந்து விளம்பரத்தை நோக்கி ஒரு சினிமாவை போன்று மக்கள் மத்தியில ஒரு பா பாடல் ஸ்டாலின் தான் வராரு அப்படின்னு முன்னாடி பாட்டு பண்ண மாதிரி இப்ப என்ன அடுத்து பண்ணலாம், அடுத்து என்ன விளம்பரத்தை எடுத்துட்டு போகலாம். ஏன்னா அந்த பாட்டையே மக்கள் அருமையா பாடி காமிச்சாங்க. மழையில தத்தளிக்கும் போது ஸ்டாலின் தான் வந்தாரு, தண்ணியில மிதக்க விட்டாருன்னு பாட்டு பாடி அவங்க லிரிக்ஸ் போடுற அளவுக்கு தான் இருந்துச்சு ஆட்சி. இவங்க தன்னுடைய கையில ஆட்சி அதிகாரம் இருக்கிற போது மக்களுக்கு நல்லதை செஞ்சு அதை ப்ரொமோட் பண்ணி, ப்ரொமோஷனே தேவையில்லை. இவங்களோட நிர்வாகமும் ஆட்சி முறையும் சரியானதாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்க வந்து வடநாட்டுல இருந்து கொண்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு ப்ரொமோஷன் தேடிக்கணும்னு அவசியம் இருந்திருக்காது
இப்ப அதனாலதான் பீகார் மக்களுக்கு வாக்குரிமை வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காரு. ஆமா, அவர் மக்கள் வந்து என் செய்வதறியாமல் இருக்காங்க தோல்வி பயத்துல. எதிர்கட்சி திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் தொடங்கி சிறப்பான முறையில வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ங்கிற தலைப்புல நல்ல சிறப்பாக போயிட்டு இருக்காங்க. போற வர இடமெல்லாம் நல்ல கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு அதை கேட்பதற்காக வரக்கூடிய கூட்டம். இந்த எதிர்ப்பலைகள் அது கட்சிக்காரவங்களை தாண்டி ஒரு பொது கிரௌட் அங்க இருக்கு. ஒரு பொதுவான கூட்டமும் ஒரு பொதுமக்களும் அங்க வந்து கலந்துக்கிறாங்கிற உளவுத்துறை ரிப்போர்ட் இருக்கு பாருங்க.
ஆனா அதை கூட விமர்சிக்கிறாங்களே திமுக.
அதை விமர்சிக்கிறாங்கன்னா
அந்த கூட்ட கூடுகின்ற கூட்டத்தை கூட காசு கொடுத்து கூட்டுறாங்க. இப்ப அவங்களும் அதே தான் பண்றாங்க, அது அவங்களுக்கே தெரியும், அது இரண்டாவது இதா இருக்கட்டுமே. இருந்தாலும் இது வந்து ஒரு இதுதான். ஆனா கண்டிப்பா இது வாக்கா மாறுமானா மாறாது. அதுல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் திமுகவை சார்ந்த மக்களும் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனத்தை முன்.
சரி, அப்படி பணம் கொடுத்து கூடுற கூட்டம்னா மழையில நிப்பாங்களா? நான் கேட்கிறேன், திமுகவை நிறைய பார்த்து கேட்போம். மழையில பணத்துக்காக பற்று இல்லாம பணத்துக்காக வந்த கூட்டமா இருந்தா அடிக்கிற கொட்டுற மழையில நின்றுக்கிட்டு அவர் என்ன பேசுறாருன்னு கேட்பாங்களா? இதெல்லாம் வந்து வாய்க்கு வந்ததை பேசிட்டு போகணும், என்ன மாதிரி அவதூறு பரப்பணும், ஆம்புலன்ஸ் கதையிலேருந்து என்னென்ன கதைகளை எல்லாம் திரித்து திரித்து அவதூறை பரப்ப முடியும் அப்படின்னு முயற்சி எடுக்கணும். அதை தான் நோக்கி போறீங்களே தவிர இப்பயுமே இது திமுகவுடைய ஒரு கீழ்த்தரமான அரசியலாக தான் நான் பார்க்குறேன். தொடர்ச்சியாக உதயநிதி அவர்கள் பேசுற விதமா இருக்கட்டும், பேசுற செய்தியா இருக்கட்டும், எதுவுமே மக்களுக்கானதா தமிழ்நாட்டுக்கானதா இல்லாம எதிர்கட்சி குறித்து பேசுறதும், எதிர்கட்சி தலைவரை பாடி ஷேமிங் பண்றதும், அந்த கட்சியில உள்ளவங்க அவருடைய தாயாரை வரைக்கும் இழிவா பேசுறதும், திமுகவினர் வந்து சாதாரணமா இது மாதிரிலாம் ஒரு அரசியல் நாகரிகமற்று கீழ்த்தரமான ஒரு அரசியலை பண்ணக்கூடியவங்க அவங்க தான். அது ஒரு கேவலமான அரசியலா நான் பாக்குறேன். அது கடினமான வார்த்தையா இருந்தாலும் நம்ம சொல்லிதான் ஆகணும். அது கேவலமான ஒரு அரசியல் தான். நீங்க கருத்தை கருத்தால எதிர்கொள்ளணும், மக்களுக்கான விஷயத்தை பத்தி டிபேட் பண்ணணும். அதை விடுத்துட்டு நீங்க தேவையில்லாததெல்லாம் பேசி தேவையில்லாததெல்லாம் ஒரு கட்சியை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கான காலமே இது கிடையாது. உதயநிதி அவர்கள்லாம் அரசியல்வாதி ஆவதற்கு இன்னும் அவருக்கு தகுதி கிடையாது. அவருக்கு துணை முதல்வர்னா ஆறு வருஷத்துல ஆஹ் கருணாநிதி அவர்களுடைய பேரனா இருந்ததுனாலையும் ஸ்டாலின் அவர்களுடைய மகனா இருந்ததுனாலையும் கிடைச்ச பதவி தானே தவிர இது ஒன்றும் அவரோட தனி திறமையிலையும் மக்கள் மீது உள்ள பற்றுலையும் சிறை போராட்டத்திலையும் வாங்கல. அவர் என்ன பண்ணியிருக்காரு?
ஆனா அந்த துணை முதலமைச்சர் பதவி அவருக்கு கொடுத்தது வந்து மக்கள் ஏத்துக்கிட்டு இருக்க மாதிரி தானே இருக்குது. சூழல் வந்து அப்படிதானே இருக்கு.
யாரு எப்படிங்க மக்கள் மக்கள் ஏத்துக்கிறாங்களா மக்கள் ஏத்துக்கலையா அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல பாருங்க. மக்கள் யாரும் ஏத்துக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. அவங்களா கொடுத்தாங்க. அவங்க அதாவது அவங்க வந்து எம்எல்ஏ தொகுதி ஒன்று செலக்ட் பண்றாங்கன்னா அந்த தொகுதியில உதயசூரியன் சின்னத்துல யார் நின்னாலும் வெற்றி பெறுவாங்க. அப்படி ஒரு தொகுதியை கொடுத்து அதுல அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு அந்த வாய்ப்பு கொடுத்த உடனேயே வந்து மினிஸ்டர் ஆக்கி மினிஸ்டர் ஆக்க மாட்டோம்னாங்க. உடனே விளையாட்டுத்துறை அமைச்சர் அமைச்சர் கொடுத்தாங்க. அந்த அமைச்சரே இருக்கும் துணை முதல்வர் ஆக்க, அப்புறம் துணை முதல்வர் ஆக்குனாங்க. இவங்களோட பிளான் எல்லாமே சொந்த தனி அவங்க குடும்பத்தை எப்படி முன்னேற வச்சுக்கிறது, குடும்பம் சார்ந்தவர்கள் எப்படி நல்லா இருக்கிறது, இதை தான் நோக்கி பயணம் பண்ணியிருக்காங்களே தவிர மக்கள் சார்ந்து மக்கள் நலன் சார்ந்து ஒரு அரசியலை அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு வெளிமாநிலத்துக்காரவங்கள்ட்ட போய் எனக்கு ப்ரொமோஷன் பண்ணுன்னு பணம் கொடுத்து பண்ண வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. உங்களுக்கு மக்களே ப்ரொமோஷன் பண்ணியிருப்பாங்க. தன்னை தானே வந்து இந்த திட்டத்தினால நான் இவ்வளோ பலன் அடைஞ்சிட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. நீங்க சொல்ற ரெண்டே ரெண்டு திட்டத்தை தவிர்த்து மக்கள் பலனடைந்த திட்டங்களை சொல்லுங்கன்னு நான் இப்போ கூட எந்த திமுக நிர்வாகி வேணாலும் வந்து பேசட்டும்.
ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், இலவச பஸ், இது ரெண்டை தவிர நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத மக்கள் கேட்குறாங்க. ஏன்னா மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, எல்லாம் கால் எடுத்து வெளியில வச்சா செலவு அதிகம். இப்ப விலைவாசி உயர்வு அப்படிங்கிறதே கட்டுக்கடங்காத வகையில இருக்கு. இதுக்கெல்லாம் நீங்க என்ன தீர்வு கண்டீங்க? கேஸ் சிலிண்டர் மானிய விலை இது பண்ணுவீங்க, பண்ணுனீங்களா? கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றுவதற்கு முயற்சி எடுத்தீங்களா? ஒரு ஏழரை சதவீத இடஒதுக்கீடை ஒரு பத்து சதவீத இடஒதுக்கீடாக நீங்க மாத்திருக்கலாம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு.
கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் முடிச்சிட்டுன்னு மேடைக்கு மேடைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு முதல்வர் அவர்கள்.
பேசுறதுனால உண்மையாயிடுமா என்ன? மக்கள் பார்த்துட்டு தானே இருக்காங்க. இன்னைக்கு அரசு ஊழியர்களா இருக்கட்டும், ஆசிரியர்களா இருக்கட்டும், தற்காலிக பணியாளர்களா இருக்கட்டும், இன்னைக்கு தூய்மை பணியாளர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே டிசப்பாயிண்டட். ஏன் டிசப்பாயிண்டட்னா நீங்க நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டீங்க. இதெல்லாம் நாங்க பண்றோம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை பண்றோம், இதுக்கு அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு சொல்லி நீங்க சொன்னது எல்லாமே முற்றிலுமாக ஆஹ் பொய்யான தேர்தல் அறிக்கையை தயாரித்து அவங்களை நம்ப வச்சு அவர்களையும் அவர்களை மட்டும் இல்லாம அவர்கள் சார்ந்தவர்களையும் அவங்களே போய் கேம்பெயின் பண்ணி ஓட்டு கேட்டு தேர்தலுக்கு நீங்க உதயசூரியனுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி அவங்களையே நீங்க வந்து டூலாவும் பயன்படுத்தி இன்னைக்கு அவர்களுக்கு ஏமாற்றத்தை அளிச்சிட்டீங்க. அப்ப இதோட விளைவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க எத்தனை கூட்டணிகள் அமைச்சாலும் மக்கள் கூட்டணிங்கிறது ஸ்ட்ராங்கா இருக்கு இன்னைக்கு அதிமுகவோட. மக்கள் கூட்டணி அப்படிங்கிறதுல நீங்க நிச்சயமாக அடி வாங்கிடுவீங்க. ஏன்னா எல்லாரும் கட்சிக்காரவங்க கிடையாது. அந்த டெசிஷன் ஃபேக்டர் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்கு. அந்த குறிப்பிட்ட சதவீதம் உங்களுடைய ஆட்சியுடைய நிலையை பார்த்து தான் வாக்களிப்பாங்களே தவிர அவங்க உங்க கட்சிக்காகவோ கூட்டணிக்காகவோ வாக்களிக்க மாட்டாங்க. அதே போல முன்னாடி நடந்த ஆட்சியோட கம்பேர் பண்ணுவாங்க. நான்கு வருடம் இரண்டு மாதம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதல்வராக இருந்த போது இருந்த நிலையையும் இன்னைக்கு உங்க ஆட்சியில இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற நிலையும், சட்ட ஒழுங்கு சீர்கேடு, ஒரு நாள் கூட கொலை நடக்காத நாளே கிடையாது, பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, வயசானவங்க கூட பாதுகாப்பா நடந்து போக முடியல, எட்டு வயசு குழந்தையும் போக முடியல, எண்பது வயசு பாட்டையும் போக முடியல. அப்ப இந்த நிலையில எல்லாத்தையும் அவங்க சிந்திச்சு பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக சென்ற ஆட்சி தான் நல்ல ஆட்சின்னு சொல்லி வாக்களிப்பாங்க அப்படிங்கிறதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதை பார்த்து பயத்துலதான் எதை பேசுறது என்ன உளர்றதுன்னு தெரியாம உதயநிதிலாம் பேசிட்டு போயிட்டு இருக்காரு. முதல்ல ஒரு அதிகாரத்துல இருக்கிற ஒரு அரசியல்வாதியாக நீங்க பிஹேவ் பண்ணுங்க. அதைத்தான் நான் கனிவோட சொல்லிக்க விரும்புறேன். ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதினா உங்களுடைய செயல்களாலும் திட்டத்தாலும் மக்களை நாங்க எப்படி மகிழ்விச்சோங்கிறத சொல்லணும். அதுதான் நல்ல முறை. அதை அதுல எதுவுமே உங்களுக்கு வாய்ப்பு இல்லைங்கும் போது இப்படிதான் பேசுவாங்க.
கண்டிப்பா இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க, ஒரு தொகுதியில அஹ் உதயசூரிய சின்னத்துல யாரு நின்றாலுமே அந்த தொகுதியில வந்து அவங்க வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த தொகுதியில தான் உதயநிதி அவர்கள் நின்றதா வந்து சொல்றீங்க. அப்போ அந்த இடத்துல மக்களுடைய ஆதரவு வந்து உதயசூரியன், அதாவது திமுகவிற்கு அதிக அளவுல இருக்குதுன்னு பார்க்க முடியுது. இன்னொன்னு, சென்னைனாலே திமுகவுடைய கோட்டை அப்படின்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சென்னையில எப்படி வேரூன்ற போறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
அந்த கோட்டை கிட்டையெல்லாம் அதெல்லாம் பழைய காலங்க, அதெல்லாம் பழைய கருத்து. இப்பெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலே நாற்பதுக்கு நாற்பது தொகுதி வரலையா அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் வந்துச்சுல்ல? அப்ப சென்னை உட்பட தானே வந்தது. அதனால அந்த கதையெல்லாம் கிடையாது. இப்போ இப்போ இருக்க நிலைக்கு சென்னை மக்கள் தான் கம்ப்ளீட்டா எகெயின்ஸ்டா இருக்காங்க டிஎம்கேக்கு.
ஏன்னா அவங்க மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட பகுதியை பெரும்பாக்கம், கண்ணகி நகர் இந்த மாதிரி பகுதிகளுக்கெல்லாம் யாருமே போகலை. பல நாட்கள் அவங்க அவதி விட்டுறாங்க, யாருமே வந்து பார்க்கலன்னு சொல்லி அவங்க அவ அவதியில இருந்தாங்க. அது மாதிரி மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதாவது இந்த ரெயின் இந்த மாதிரி சமய மழை வரும் அப்படிங்கிறத வந்து எப்போ மழை வந்தாலும் அந்த பனியை அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி அந்த பனி பாதியிலேயே போய் நிறைவடையாமல் வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு மக்கள் வரி பணம். இதை மக்கள் கேட்குறாங்க, இந்த பணியை முன்கூட்டியே முடிக்கணும், இதை மழை வர வரைக்கும் காத்திருந்தீங்களா, இதை முன்கூட்டியே முடிச்சிருந்தா இவ்வளவு பணம் விரயம் ஆகாதுல, அந்த பணியை திரும்ப செய்கிறாங்க. சாலை போடுறதுலேருந்து ஒவ்வொன்றுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் எடுத்துக்கொள்ளுகிற கால அவகாசம் அப்படிங்கிறது பணம் ஈட்டுவதற்காக, கமிஷன் வாங்குவதற்காக ஒரு வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர இது மக்கள் நலன்ல பண்ணலை. இன்னைக்கு எவ்வளோ தெருக்கு ரோடு உடச்சி போட்டு கிடக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த வேலையை வந்து எப்படி குறு இதாக முடிக்கணும், பிளான் பண்ணி முடிக்கணும், இது ஒரு முக்கியமான சாலை அப்படின்லாம் நினைக்கிறது இல்லை. அது வந்து உங்க கட்சியில உள்ளவங்க போற வர்ற சாலைகளை மட்டும் பார்த்துக்கிட்டு மற்ற மக்களையெல்லாம் மக்களாவே நினைக்காம இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியை தான் நம்ம பார்க்கறது. டோட்டல் சுயநல ஆட்சி தான். இப்போ சென்னை மக்கள் ரொம்ப தெள்ள தெளிவா இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த முறை சென்னை திமுகவோட கோட்டை கிடையாது, இது கண்டிப்பாக அதிமுகவோட கோட்டையாக மாறி இருக்கும். ஏன்னா ஒரு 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 தமிழர் நல்ல தலைவராக இன்னைக்கு காலகட்டத்துக்கு இருக்கார் அப்படின்னு சொன்னா அது எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான். முன்ன அனுபவமும் இருக்கு, ஒரு ஆட்சியை மேற்கொண்ட அனுபவத்தோட இன்னைக்கு ஒரு நல்ல அனுபவசாலியாக மக்களை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உள்ள ஒருத்தர் அவர் தான். மற்றவர்கள்லாம் வரலாம், காலம் எடுக்கும், உடனே வர முடியாது, உடனே முதல்வராக முடியாது. அதனால இன்றைக்கு இருக்க நிலையில அவர் நல்ல மனிதர்.
கண்டிப்பா இப்ப தமிழ்நாட்டு அந்த தேர்தலை ஒட்டி எடப்பாடி அவர்கள் தான் முதல்ல சுற்றுப்பயணத்தை தொடங்கினாரு. இப்ப அதையொட்டி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அதாவது துணை முதல்வர் உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த மாதிரி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்றாங்க. நாளைக்கு பாத்தீங்கன்னா விஜய் அவர்களும் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்காங்க. இவர்களுக்கு கூடின கூட்டம் தான் இவர்களுக்கும் கூடும், இதுதான் வாக்காக மாறும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து இணையதளத்துல வருது. இதை நம்ம எப்படி பாக்குறது, எப்படி புரிஞ்சு கொள்ள முடியும்?
எது வாக்கா மாறும் எது வாக்கா மாறாதுன்னு சொல்றதுக்கு எல்லாரும் இங்க என்ன கடவுளா என்ன, அதெல்லாம் கிடையாதுங்க. என்னன்னா இப்ப சினிமாவுக்காக ஒரு சினிமா ரசிகர்கள் கூட்டம் தான் விஜய் அவர்களுக்காக வரப்போகுது. அந்த கூட்டம் வாக்கா மாறுங்கிறதுல சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. அது டிஃபால்ட், அது எல்லாருக்குமே இருக்கு. ஆனா நீங்க வந்து வேற எந்த அடையாளமும் இல்லாம ஒரு ஐம்பது அறுபது வருஷமா அரசியல்வாதியாகவே இருக்கக்கூடிய திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு ஒரு கூட்டம் கூடுதுன்னா அது அரசியல் சார்ந்த கூட்டம், அது ஓட்டு போடுற கூட்டம், அது அது எந்த டவுட்டும் கிடையாது. அதை நீங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கூட்டம் வந்து சினிமா கூட்டம் அப்படிங்கிறது உண்மை. இன்னும் சொல்ல போனா உதயநிதி அவர்களை பார்க்க வர்றது கூட சினிமா கூட்டமா இருக்கும். ஏன்னா மாசு அவர்கள் கூட சொல்றாரு சினிமாவில உச்சத்துல இருந்தாருங்கிறாங்க. அப்ப நமக்கு அதுவே சந்தேகமா இருக்கு. அதனால அதுவும் ஒரு சினிமா கூட்டமா கூட இருக்கலாம், அது வாக்கு வங்கியாக மாறாம கூட போகலாம்.
அது கூட்டப்படுகிற கூட்டமாகவும் தான் இருக்கும். நூறு சதவீதம் கூட்டப்படுகிற கூட்டமாக தான் இருக்கும். இதனால இது இது எது சரி எது தவறுங்கிறதெல்லாம் தேர்தல் முடிவு அவங்களுக்கு சரியானதாக காட்டும்.
கண்டிப்பா. இப்ப நேபாளத்துல பாத்தீங்க அப்படின்னா ஊழலை எதிர்த்தும் வாரிசு அரசியலை எதிர்த்தும் ஒரு புரட்சியே நடந்து முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி இந்தியால இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு மட்டும்தான். ஏன்னா அதே ஊழல் நிறைந்த வாரிசு நிறைந்த அரசியல் தான் வந்து இப்ப எம்எல்ஏ முதற்கொண்டு வாரிசு, அதாவது திமுகவுடைய வாரிசு நிறைந்த ஒரு ஒருவரா தான் இருக்கிறாங்க எம்எல்ஏ முதற்கொண்டு. இப்போ அந்த அரசை வந்து எப்படி எதிர்கொள்ள போது நேபாளில நடந்த மாதிரி ஒரு புரட்சிய இப்ப இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்றாங்களே, இது உண்மைதானா?
நிச்சயமா செய்துதான் ஆக வேண்டிய ஒரு காலத்தோட கட்டாயத்துல இருக்கும். ஏன்னா இந்த மன்னராட்சி முறை மாதிரி இங்கேயும் அடுத்தடுத்து வாரிசு அரசியல் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததா இருக்கு. நான் வாரிசு அரசியலுக்கு எதிராக சொல்லல, ஒரு தகுதி வாய்ந்த வாரிசாக இருந்தா கண்டிப்பா வரலாம். ஆனா அந்த தகுதியே இல்லாத வாரிசுகள்லாம் இன்னைக்கு ஒரு செங்கல்லையும் முட்டையும் தூக்கி வச்சுட்டு பெரிய புரட்சியாளர் மாதிரி அவர்கள் கையில வந்து நாடு போறது போக போகுது அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த நேரத்துல ஆஹ் அதாவது கீழே இருந்து அடிமட்டத்திலிருந்து ஒரு கிளை பொறுப்புல இருந்து வந்து ஒரு கட்சியில டிராவல் பண்ணி இன்னைக்கு மிகப்பெரிய ஆளுமையாக உருவெடுத்திருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக வந்து இதை வந்து உடைக்கணும் அப்படிங்கிற இடத்துல மிக எப்படி சொல்றது ஃபுல் பவரோட இறங்கியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த நிலை நேபாளில் ஏற்பட்டிருக்க நிலை அங்க எப்படி நடக்குதோ அதே மாதிரி அங்க வேறு வடிவம், அங்க வந்து கலவரமா அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. ஆனா இங்க வந்து கருத்தியல் ரீதியாக அவர்களுடைய பேச்சு, செயல் இதன் மூலமாகவே எதிர்கட்சி தலைவர்
இதுக்கு அந்த கருத்தியெல்லாம் மக்கள் வந்து உள் வாங்குறாங்களா? எப்படி நம்ம இதை புரிஞ்சுக்கணும்?
நிச்சயமா வாங்குறாங்க. உள்வாங்காமலாம் இல்லை, உள்வாங்குறாங்க. தமிழக மக்களை நீங்க வந்து குறைத்து எடை போட முடியாது. மற்ற மாநிலங்களை விட இங்க அறிவார்ந்த மக்கள், அறிவு சார்ந்த கூட்டம் இது. அதனால நீங்க அதுலெல்லாம் நீங்க அவங்க நிச்சயமாக திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. துறை வாரியாக எல்லாரையுமே சந்திக்கிறாரு, விவசாயிகளை சந்திக்கிறாரு, நெசவாளிகளை சந்திக்கிறாரு, இன்னைக்கு கூட பின்னலாடை நிறுவனத்தை சார்ந்தவர்களை சந்திக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களையும் சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை எந்த பேப்பரும் இல்லாம, இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவரால் ஒரு பேப்பர் இல்லாம பிரஸ் மீட் கூட அட்டன் பண்ண முடியல. ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு முன்னாடியே ஆன்சர் பண்ணிட்டாரு. அது என்னன்னா ப்ரிப்பேர் பண்ணி அப்போ செட்டப் பண்ணப்பட்ட ஒரு ப்ரெஸ் மீட்டாக கூட அவங்க மாத்துறாங்க. அதெல்லாம் கிடையாது. திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் முழுசா அப்படியே எல்லா விவரங்களையும் தன்னுடைய மைண்ட்லேயே வச்சுக்கிட்டு நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்ல தயார் அப்படிங்கிற நிலையில இந்த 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 பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது சிறப்பா எடுபடுது.
நாங்க இவ இது மாதிரி தான் எதிர்பார்த்தோம், இதைத்தான் நாங்க விரும்புறோம் அப்படின்னு ஒரு மனநிலையில மக்கள் இருக்காங்கல்ல, அதை அவர் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஃபுல்ஃபில் பண்ற இடத்த நோக்கி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த வாரிசு அரசியல் தேவையா, இந்த ஒரே குடும்பம் தான் வாழணுமா, இது திமுக காரவங்களுக்கே அந்த ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிட்டு. யார் யாருக்கோ கைத்தட்டிட்டு இருந்த கூட்டம்ங்க, அண்ணாவுக்கும் கருணாநிதி அவர்களோட பேச்சுக்கும் கைத்தட்டிட்டு இருந்த கூட்டம் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம வேற வழியே இல்லாம உதயநிதி பேசுறதுக்கெல்லாம் கைத்தட்டணுமா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க மைண்ட் வாய்ஸா ஓடுது. ஏன்னா அவர்களும் சுயமரியாதை தெரிந்தவர்கள் தான், கொள்கைக்காக உள்ள கூட்டம் தான். அப்ப அந்த கூட்டத்துக்கே வந்து இவர்கள் நடந்து கொள்ற விதமோ அதிருப்தி நிச்சயமா ஏற்பட்டிருக்கு.
ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு.
நீங்க வெளியில சில கட்சிகளுக்கு பிரச்சனைன்னு சொல்றதை விட உள்ளுக்குள்ள திமுகக்குள்ள பிரச்சனை அதிகமா இருக்குங்கிறது தான் அரசியலை உற்று நோக்குபவர்களுடைய கருத்தா இருக்கு.
கண்டிப்பா. இப்ப எல்லாரும் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா கூட்டணி. இப்ப திமுக கூட்டணி ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு, பலமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பிஜேபி வந்து ஏத்துக்கல, அதாவது ஒரு ஒரு நில மனப்பான்மையோடு தான் அவர்களை வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ஏத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுல இன்னொன்னு கூட்டணியில இருக்கக்கூடிய இன்னொரு கட்சி தேமுதிக, அது வந்து அதிமுகல இருந்து வெளியேறலாமா, திமுகவுடைய கூட்டணியை நடலாமா, இல்லைன்னா விஜய் அவர்களுடைய கூட்டணியை நடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இப்ப திமுக அதிமுகவுடைய கூட்டணியே வந்து ரொம்பவே உடஞ்சு போய் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, இதை எப்படி பாக்க?
இல்லை, இன்னும் ஆறு மாதத்துக்கு மேல இருக்கிறதுனால என்ன வேணாலும் நடக்கலாங்கிறது தான் உண்மை. திமுகவோட திமுக எப்போதுமே கூட்டணிகளையே நம்பி இருக்கிறது தான் அவங்களோட ஃபார்முலா.
இல்ல கூட்டணியை நம்பி இருக்காங்கன்னா கூட்டணி அந்த அளவுக்கு பலமா இருக்குதுன்னு தானே மேம் அர்த்தம்.
இல்ல இல்ல அந்த இடத்துல தான் சொல்ல வரேன். இப்ப அதிக சீட்டுகள் காங்கிரஸ் கேக்குது, கம்யூனிஸ்ட் கேக்குது, விசிகா கேக்குது அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல. சீட்டுகளோட எண்ணிக்கை அதிகமாக்கி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணி நிலையான கூட்டணியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு மாற்றத்துக்கு உட்பட்டு தான் இருக்கு. இது நாங்கள் பலமா இருக்கோம் பலமா இருக்கோம்னு தான் சொல்லுவாங்க. எப்போ வரைக்கும் சொல்லுவாங்கன்னா அவங்களுக்கு சீட்டு வேணுங்கிறது போற வரைக்கும் சொல்லுவாங்க. அந்த அந்த காலகட்ட அவங்க கேட்கறது நடக்கல அப்படின்னு சொன்னா நாங்கள் கூட்டணி விட்டு வரோன்னு வந்துருவாங்க. அதனால இது வந்து முத நாள் வரைக்கும் கூட வந்து மாறக்கூடிய ஒன்று தான் கூட்டணி. அதனால வந்து இதுல இது நிலையான கூட்டணிலாம் சொல்ல முடியாது. நிச்சயமாக இந்த கூட்டணியில ஒரு மாற்றம் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு டிமாண்ட் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கிறது அவங்களுக்கே தெரியும். நம்ம நம்ம இவ்வளவு சீட்டு வேணுங்கிறத அப்படியே டபுள் ஆக்கி கேட்போம், பத்து சீட்டு கூட கேட்போம், அஞ்சு சீட்டு கூட, இது மாதிரி தான் எல்லாருமே ஆரம்பிச்சிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
கண்டிப்பா. இப்ப அதிமுக எந்த நிலையில வந்து தமிழ்நாட்டுல பிரச்சாரங்கள்லாம் மேற்கொள்றாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னென்ன திட்டங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு குறித்து பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு.
நன்றி நன்றி.